உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இதை செய்யாதீங்க meenam அப்படிங்கிறத நாம இன்னைக்கு தலைப்பா பார்க்கிறோம். உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மீன ராசிக்காரர்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது? ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி துவக்கம். எதையுமே எடுத்தவுடன் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எண்ணி வெளுத்ததெல்லாம் பால் என்று யாரையும் நம்பாதீர்கள். உங்களுக்கு தெரியாத தொழில் ஒருத்தர் ஈடுபடலாம், வாங்க ஆர்வம் மிகுதியில போயிருவீங்க. ஆசை வார்த்தைகள் ஆயிரம் காட்டுவார்கள். நம்மளுக்கு நேரங்கள் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ இரண்டாவது. ஆனால் உங்க ராசியினுடைய பலவீனங்கள் என்பது எப்பொழுதுமே மாறாது. பலவீனத்தை பலப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். லூஸ் டாக் பண்றது, வெளிப்படையாக பேசுறது, உண்மையை அப்படியே சொல்றேன்னு சொல்றது, எப்படியா இருந்தாலும் அதனால் உங்களுக்கு வேலை செய்யற இடமாக இருக்கட்டும், சொந்த தொழில் செய்யக்கூடியதாக இருக்கட்டும், நட்பு வட்டாரங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் உண்மையை நம்ம பேசுறோம் அப்படின்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நாசுக்காக பேசுங்கள், தேவையானதை எடுத்து சொல்லுங்கள். இதை செய்யாதீங்க. முதல்ல உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குங்கிறத அப்படியே வெளிப்படையா சொல்லாதீங்க. அடுத்த நிமிஷம் அதுக்கு அனர்த்தம். இதை செய்யாதீங்க. முதல்ல எப்படி வண்டி வாகனத்தை இரவல் கொடுக்கறது, காரையே இரவல் கொடுக்கறது, எடுத்துட்டு போய் ரிப்பேர் ஆகி கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க. அதே மாதிரி யாருக்கும் நீங்க போய் முன்னாடி நின்று இவர் எனக்கு நல்லா தெரியும், இவருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் ஈவு இரக்கம் உடையவர்கள், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள். உங்களிடம் இருந்தால் செய்யுங்கள், இல்லைனால் விடுங்கள். ஏழரை நாட்டு சனி நம் வாழ்வியல் பாடங்கள், வாழ்க்கையில் நாம் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அப்படி வரும்போது இதை செய்யாதீங்க முதல்ல என்று ஒரு 5 நிமிடம் இதை கேட்கும் பொழுது நமக்கு தெரிந்ததை படிப்போம், நமக்கு தெரிந்ததை செய்வோம், தெரியாததை தெரியும் என்று சொல்ல வேண்டாம். தெரியாத தொழிலை தூக்கி தலையில் போட்டு சுமக்க வேண்டாம். தெரிந்த தொழிலை முறையாக ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுதி நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்து அதன் பிறகு செய்யுங்க. இதை செய்யாதீங்க meenam. எதை? தலைக்கு மேல் கடனை வாங்கி சுமந்து கொள்ளாதீர்கள். அது இந்த ஏழரை நாட்டு சனியில் எதிர்பார்த்த வருமானங்கள் இல்லாமல் போனால் சிக்கலாகிவிடும்.
அதே மாதிரி எந்த ஒரு காலகட்டத்திலும் அவர்கள் அது நினைப்பார்கள், இவர் இதற்கு நினைப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு அந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கெல்லாம் ஆளாகாதீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருங்க, வெளிப்படையா பேசுங்க, வெளிப்படையாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லி விடுற. அவர்கள் ஏதோ நினைப்பார்களோ, 3 தடவை கூப்பிட்டாருங்க, போகாம விட்டுட்டேன், அந்த 3 தடவை சொல்லிட்டாரு சரின்னு அந்த பிசினஸ்ல போய் இறங்குறேன். அதுதான் உங்களுடைய தோல்வியின் முதல் கட்டம். ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா என் மேல பழிய போட்டுருங்க. என் மேலனா யாரு? அஸ்ட்ராலஜர். ஜாதகம் பார்த்தேன், டைம் சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால நான் வேண்டாம்னு விட்டுட்டேன். திருப்பூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணை பையனுக்கு பிடிச்சிருக்காது, அல்லது பையனை பொண்ணுக்கு பிடிச்சிருக்காது. அவங்க பையனை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா, இல்லை பொண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. எங்க ஜோதிடர் பொருத்தம் பார்த்து இல்லைன்ட்டாருங்கன்றாங்க. அப்படின்னா வாங்க எங்க ஜோசியர்கிட்ட கூப்பிட்டு போகலாம், கூப்பிடலான்னு சொல்லுவாங்கன்ட்டு சாமிகிட்ட பூ கேட்டாங்க, கிடைக்கலன்றாங்க. அதனால மீன ராசி பொறுத்தவரை கழுவுற மீன்ல நழுவுற மீனாக இருப்பீர்களேயானால் இந்த ஏழரை நாட்டு சனி உங்களை என்ன செய்யும்? சந்திக்கும் பிரச்சனைகளை சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் நாம் ஏன் சந்திக்கு வர வேண்டும்? சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் சிந்தித்து துவக்கிவிட்டால் நாம் ஏன் சந்திக்கு வர வேண்டும்? ஆக நன்கு சிந்திப்போம், வாழ்வையில் மிக வெற்றியை பெறுவோம். மிக வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ, வாழ்க்கையில நாம் எதையும் தொலைச்சிடக்கூடாது. புரியுதா இல்லையா? ஆக இதை செய்யாதீங்க. முதல்ல அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. அன்னைக்கு முந்தா நாள் ஜாதகம் பார்க்க வர்றாரு, 4 லட்சம் ரூபா கொடுத்துருக்கேன் சார், வருமானம் கேட்கிறார். கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்கணுமா வேண்டாம்? நீங்க தான் ஃபிளெக்சிபிளான ராசின்னு தெரியுது. கொடுத்து கெடுத்துக்கக்கூடியவர், வாங்கி கட்ட முடியுதோ இல்லையோ கொடுத்து கெடுத்துக்கக்கூடிய ராசி meenam. அதனால கொடுக்கவும் வேண்டாம், யாருக்கிட்டையும் வாங்கவும் வேண்டாம். சரிங்களா? இதை செய்யாதீங்க முதல்ல. எனவே நேயர்களே, சோதிட ஆர்வலர்கள், வருங்கால சந்ததிகள், வருங்கால ஜோதிடர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சில விஷயங்கள் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.